அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் மிதுன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு அறுபடை வீட்டில் எந்த முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலை அழுத்தம் குறைவாக இருக்கும், சில இடங்களில் உழைப்பு கூடுதலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு உங்களுக்கு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு சுலபமாக நடந்திருக்கு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து உங்களுடைய மதிப்பு உயரும். புதிய முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுடைய சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வேலையில் வேலைக்கு தகுந்த மரியாதை கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க சிபாரிசு செய்யப்படுவீங்க. வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எதிர்பாராத உயர்வு ஏற்படலாம். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான ஒரு ஏற்றமான ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் சந்தோஷமும் திருப்தியும் உண்டாகக்கூடியதாகும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிக்க இரவு பகல் பாராமல் நீங்கள் உழைக்க வேணும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடும் பொறுப்புடனும் நீங்கள் இறங்கலாம். இந்த காலகட்டத்தில் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். செவ்வாய் நான்கில் இருப்பதால் சொந்த வீடு கட்டுவதற்கான ஒரு முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேணாம். புதிய முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைஞ்சிருப்பதாலும் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படுகிறது. இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களையும் உங்களுக்கு கொண்டு வரும். செவ்வாய் நான்குல இருப்பதால் சொந்த வீடு கட்டுவதற்கான ஒரு முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். வியாபார விஷயத்தில் அலட்சியமாக நீங்கள் செயல்பட வேணாம். புதிய முதலீடுகளில் கவனமாக இருக்க வேண்டியதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். பொதுவாக மிதுன ராசியில மிருக சிரிசம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில குரு சுக்கிரன், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திரன் புதன், தைரிய வீரியஸ்தானத்துல சூரியன் கேது, சுகஸ்தானத்துல செவ்வாய், பாக்கியஸ்தானத்துல சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டம் முழுவதுமே ராசிநாதன் புதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில இருக்கு. நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் மனக்கவலைகள் நீங்கக்கூடியதாகும். எந்த ஒரு காரியத்திலும் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு தாமதமாக கிடைக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொழில் ஸ்தானத்துல குரு ராசியை அலங்கரிப்பதால உங்களுடைய தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலை மாறக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிகளை கணிக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளுடன் சக பணியாளர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்துல அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களுடன் நிதானமாக பேசுவது நல்லது. வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பேச்சை கேட்டு எதிலுமே ஈடுபடாமல் இருப்பது நன்மையே தரும். கலைத்துறையில எதிலுமே கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. அரசியல் துறையில உங்களுடைய புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றிய எண்ணம் அதிகரிக்கக்கூடியதாகும். கூடுதல் மதிப்பெண்கள் பெற படிப்புல வேகம் காட்டக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. மிருக சிரிசம் மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல உறவு பலப்படக்கூடியதாகும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய ஒப்பந்தங்கள்ல ஈடுபடுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல அனாவசியமான செலவுகள் ஏற்படக்கூடியதாகவும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது இந்த காலத்துல உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்கு. மனதுக்கு பிரியமான மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய சுற்றுலா பயணங்களின் மூலம் நீங்க இன்புறுவீங்க. நண்பர்களால் பல நன்மைகள் ஏற்படும். வட்டிக்கு ஆசைப்பட்டு வங்கி தவிர பாதுகாப்பற்ற இடத்துல நீங்க கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இழப்பை நீங்க தவிர்க்கலாம். இடைவிடாது வேலை பளு காரணமாக நேரத்திற்கு உணவு அருந்த முடியாத ஒரு நிலையும் ஏற்படும். அசைவ விரும்பிகள் அஜீரண தொல்லைகள் ஏற்படலாம். பழைய கடன்கள் உங்களுக்கு சுலபமாக கூடியதாகவும் அரசு பணிபுரிவர்களுக்கு அனுகூலமான ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. அவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இருப்பதால எதிரிகளுடைய கொட்டம் உங்களுக்கு அடங்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு குரு வாக்கிய பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்படலாம். திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் நன்மைகளும் வெற்றிகளும் ஏற்படக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம்.
தெய்வ சிந்தனை மூலம் மனதில் மிகப்பெரிய அமைதி ஏற்படும். ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு ஆகியவை ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை தேடி வரும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கலை மற்றும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பூரண திருப்தி ஏற்படும். மனதில் புதிய எண்ணத்தை நீங்கள் அலைவு செய்யக்கூடியதாகும். அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பணிபுரிகள் ஏற்படக்கூடிய வகையிலும் இந்த காலத்தில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில அத்தியாவசிய காரியங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பிரச்சனை முடிந்து இன்னொரு பிரச்சனை கூட உருவாகலாம். ஆனால் மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலுமே தோல்வி தொய்வு இல்லாமல் நீங்கள் சமாளித்து விடுவீங்க. புனர்பூசம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி பெறக்கூடியதாகும். சில இடங்களில் சாதகமான ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. விடாமுயற்சி தான் உங்களுடைய வெற்றியை தேடித்தரும். பழகும் நண்பர்களை எடை போட முடியாது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைப்பது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொலைதூர செய்திகள் உங்களுக்கு வர இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். யாத்திரை, வெளிநாட்டு பயணம் ஏற்படும். குழந்தைகளால் தேர்ச்சி, மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படும். சாமர்த்தியமாக ஜாலியாக நீங்கள் இருப்பீங்க. சிலருக்கு பிரிவும் வீணா செலவுகளும் ஏற்படலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஒரு ஆதாயம் உங்களுக்கு இருக்காது. தொழில் வியாபாரம் விடாமுயற்சியின் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. புதிய முதலீடுகளில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலையும் ஏற்படலாம். அரசின் உதவிகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. எதை செய்தாலுமே சிரத்தையுடன் செய்தால் வெற்றி உண்டு. விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் நல்ல ஒரு பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே செவ்வாய் பகவான் எதிர்ப்பினையும் உடல்நலத்தில் சங்கடங்களையும் ஏற்படுத்துவார். மூன்றாம் இடம் சூரியனும் கேதுவும் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்கக்கூடியவராக இருப்பார். தொழில் முன்னேற்றம் உண்டாகக்கூடியதாகவும் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு. ராகு பகவானால் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடியதாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். விஐபிகளுடைய ஆதரவு உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.